சரி, போயிட்டு வாங்க, நான் தகவல் அனுப்புறேன்.
சரிங்க தலைவரே.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தோல்ற.
என்ன நைனா காலையிலே வா.
இல்ல தோல்ற, ராத்திரி போட்டது. ஆமா, நல்லா தான் பிளான் பண்ணி இந்த எலெக்ஷன் வேலை எல்லாம் செய்றீங்க. இந்த கடைசி நாள்ல குத்து குத்துன்னு குத்தி ஜெயிச்சிருவானுங்க. திருட்டு பசங்களை விட்டுறாதீங்க தோல்ற.
அராஜகம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது நைனா.
இந்த தடவை ரெண்டுல ஒண்ணு பாத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டோம்.
பாண்டிக்கு சீட்டு கிடைச்சிருமா?
நிறைய செலவு பண்ணி அலைஞ்சிக்கிட்டு இருக்கான், கிடைச்சிரும் போலதான் இருக்கு. அவன் ஜெயிச்சு என்ன தோல்ற ஆக போகுது?
பெருசு, இங்க என்ன பண்ற?
வாழ்த்துக்கள். உங்க கட்சியில உங்களுக்கு தான் சீட்டு கொடுக்க போறாங்களாமே. வாழ்த்துக்கள்.
ஆமா ஆமா, வீட்டாண்டா போயிரு, பசங்க வருவானுங்க.
இரு இரு. ஆமா தோல்ற, எப்படி தொடர்ந்து முப்பது வருஷத்துக்கு மேல ஜெயிச்சுக்கிட்டே இருக்கீங்க அங்க. இங்க ஒரு ட்ரிப்பு ஜெயிச்சிட்டு இன்னொரு ட்ரிப்பு ஜெயிக்கிறதுக்கு தலை கீழே நின்னு தண்ணி குடிச்சு தவிக்கிறாங்க இவங்க.
நிலமில்லாத மக்களுக்கு நிலத்தை பிரிச்சு கொடுத்துருக்கோம். நிர்வாகத்துல மக்கள் பங்களிப்பை உத்தரவாதப்படுத்தியிருக்கோம். கல்வி சுகாதாரம் மக்களுக்கு இலவசமா கொடுக்குறோம். மக்கள் வரி பணத்தை முழுசா மக்களுக்கே செலவு பண்றோம். அவ்வளவுதான்.
ஆ, அது ஆட்சி. நாங்க எங்களுக்கும் எங்க குடும்பத்துக்கும் நிறைய சேர்த்தது போக மிச்சம் மீதி இருந்தா இலவச வேட்டி சேலை சோறு அப்படி தூக்கி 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 போடுவோம்.
வீட்டாண்ட போய் இருன்னு தானே சொல்றேன். பசங்க போஸ்ட் எடுத்து வருவானுங்க, ஏரியா ஆபீஸ் பிரிச்சு வைக்க சொல்லு, வேலைய ஆரம்பிக்கணும்.
போ போ, முதல்ல சீட்டு வாங்குறது பாரு, அதெல்லாம் காலையில செஞ்சுக்கலாம். ஆ போ. அவன் கிடக்குறான் தோழர, நீங்க ஜெயிச்சு வந்தாதான் இந்த நாட்டுக்கே விடிவு. வரட்டுங்களா?
வரோம் பெரியவரே.
ஏய் தூக்குடாத. ம்.
ஆமா, என்ன மகா பின்ன?
அண்ணன் மகா, அண்ணன் மகா, மாட்டுத்தொடி மகாலிங்கம், மாட்டுத்தொடி மகாலிங்கம், அண்ணன் மகா, அண்ணன் மகா, அண்ணன் மகா, அண்ணன் மகா, அண்ணன் மகா, அண்ணன் மகா, மாட்டுத்தொடி மகாலிங்கம், அண்ணன் மகா, மாட்டுத்தொடி மகாலிங்கம், அண்ணன் மகா, மாட்டுத்தொடி மகாலிங்கம், மாட்டுத்தொடி மகாலிங்கம், அண்ணன் மகா.
உன்னை போல உண்மையான தொண்டனுக்கு இந்த மாதிரி கட்சியில இடம் இல்லை பாண்டி.
இந்த வார்டுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் பாலுவான். அவரை நிப்பாட்டுறது அவருக்கே தெரியாதான்.
கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் மட்டும் தானே லஞ்சம் வாங்க மாட்டான், மற்றவெல்லாம் கிடைச்ச வரைக்கும் சுட்டினே இருப்பானுங்க.
நிலமில்லாத மக்களுக்கு நிலத்தை பிரிச்சு கொடுத்துருக்கோம். நிர்வாகத்துல மக்கள் பங்களிப்பை உத்தரவாதப்படுத்தியிருக்கோம். கல்வி, சுகாதாரம் மக்களுக்கு இலவசமா கொடுக்குறோம். மக்கள் வரி பணத்தை முழுசா மக்களுக்கே செலவு பண்றோம். அவ்வளவுதான்.